சோனு, என்ன பண்ணுற?
ஓய், ஆ, பார்த்தா தெரியல,
ஆ, கேரட் அரியிற, சாரி சொரண்டுற.
சொரன்றேன். ம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் வீடியோவில் வர. ஆ, ஒரு ஹாய் ஒரு ஹாய் சொல்லு.
எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆயிடுச்சு, வருஷ கணக்காயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஆ வீடியோ போட முடியல, கன்சீவாக இருந்தோம்.
நீ அதாவது ஆ
அதனால வீடியோஸ் எதுவுமே அந்த டைமில் எடுக்கவே இல்லை. சின்னதாக கூட நாங்கள் தனியாக எடுத்துக்கிட்டோம், ஆனால் சேனலில் எதுவுமே போட கிடையாது.
ஆ அதாவது ம் ம் எனக்கு வந்து அதில் சுத்தமாக வந்து ஈடுபாடு இல்லைங்க. ஏன்னா வந்து குழந்தைங்கள வந்து நிறைய வந்து இப்போ ஓப்பனாக சொன்னால் வயிற்றுல வந்து குழந்த வந்து உதைக்கிறத முத கொண்டு வீடியோ போடுறாங்க. சோசியல் மீடியாவில் வந்து என்னென்ன வீடியோ போடுறது என்னன்றது கணக்கே இல்லாமல் போயிடுச்சு.
போட
ரொம்ப அதிகமாக ஓவராக பண்ணுறாங்க. எனக்கு வந்து அது விருப்பமே இல்லை. அதனால் நம்ம பர்சனலாக நம்ம பார்க்குறதுக்கு எடுத்துக்கலாம், அது ஓகே தான். குழந்தைங்கள்லாம் தேவையில்லாத வீடியோலாம் வந்து காமிக்கக்கூடாது. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து நான் எதுக்காக சொல்கிறேன்னு வந்து புரியும். ஒரு கண்ணு போல் ஒரு கண்ணு இருக்காதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிங்க. அதனால் வந்து நாங்கள் நிறையா வீடியோலாம் வந்து எடுத்து வச்சுருக்கோம். எதையும் வந்து நாங்கள் சோசியல் மீடியாவில் எதுலையுமே வந்து நாங்கள் வந்து போடல. இப்போ ரொம்ப நாள் கழித்து வந்து வீடியோக்கு இன்றைக்கி தான் வந்து சோன் வந்து ஃபஸ்ட்டு வந்திருக்கிறா. இனிமேல் வந்து ரெகுலராக வீடியோஸ் வந்து வந்துடும். சோன், இப்போ கேரட் எதுக்காக வந்து இது பண்ணுற?
சாந்தாவுக்கு வந்து ஸ்கூலுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாந்தமணி சார் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் ஸ்கூல் போயிட்டாங்க. எங்கள் ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே தான் சேர்த்துருக்கோம், படித்த ஸ்கூல்லேயே சேர்த்துருக்கோம்.
நாங்கள் ரெண்டு பேரும் படித்த ஸ்கூல்லையே.
போயிட்டு சேர்த்து விட்டுட்டு எங்கள் பழைய
பாப்பாவை ஸ்கூலில் அனுப்பும் போதெல்லாம் அடுத்தது வீடியோ போடலாம்.
ம்
சரி, ஆ இப்போ இதை எப்படி பண்ண போகிற சோனு?
இது வந்து பாப்பா வந்து இப்போ பருப்பு குழம்பு இருக்குது, அது வேணான்ட்டா.
ம் ம்
இப்போ ஸ்கூலுக்கு எட்டரை மணிக்கு மேலே ஆயிடுச்சா, அதனால தக்காளி போட்டு உடனே உடம்புக்கு கெடுதல் தான்.
ம் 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 அவ்வளோதானா?
அதனால அப்படியே கேரட் போட்டு கேரட் சாப்பாடு பண்ணிடலாம். ம்
சரி, ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும்.
இனிமேல் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வீடியோஸ் வந்து வரும்.
ம்
அப்புறம் செகண்ட் பேபி என்ன பேபின்னு நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கறத வச்சு நாங்கள் சொல்கிறோம், ரிவீல் பண்ணுறோம்.
ம் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இல்லை.
ஞாபகம் இல்லை.
ஆ,
பாப்பாவுக்கு வந்து இப்போ நாலு மாதம் ஆயிடுச்சு.
அதான் பாப்பான்னே சொல்லிட்டேன். நமக்கெல்லாம் அந்த மாதிரி ட்விஸ்ட்லாம் கொடுக்க கொடுக்க தெரியாது.
தெரியாது, சரி விடு.
ஆ
பாப்பாவுக்கு வந்து இப்போ நாலு மாதம் ஆயிடுச்சு.
ஆ ஆ ம்
அதனால தான் இப்போ நானும் நல்லா ஆயிட்டேன். அதனால தான் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டோம். இனிமேல் ரெகுலராக நம்ம வீடியோஸ் வருங்க.
ம்
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஆதரவு கொடுங்க.
ம் ம் பாய் Bye friends.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பாப்பாவுக்கு ஸ்கூல் ரெடி பண்ணோம்.